Welcome to ஜீஜீ அடுப்பங்கரை. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாணலியில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பட்டை கிராம், ஒரு ஒரு பட்டை, ரெண்டு கிராம் கிராம்பு போட்டு வணக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை அறுத்து போடுங்க. அது வணங்கின பிறகு வாழைக்காயை போட்டு தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்திக்கோங்க. இப்போ அதுக்கான மசாலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, இது சாப்ஸுங்கனால மிளகு அதிகமாக வச்சு மிளகா கம்மியாக வச்சுட்டேன். சோம்பு, ஜீரகம் அதெல்லாம் லேசாக வறுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் அதுவும் லேசாக வறுத்து அதோட தேவையான தேங்காய் சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இப்போ இந்த வாழைக்காயில் மசால் ஊற்றியாச்சு. மசால் போட்ட பிறகு கொஞ்சம் நல்லா அது அந்த ம மசாலாவில் காயில் ஏறணும், கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதில் அந்த மசாலா போட்டாச்சு. மசாலா போட்டு வணக்கிடுங்க. இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு, இஞ்சியெல்லாம் லேசாக வணக்கி போடுறதுனால அந்த பச்சை வாசம் அவ்வளோவா வராது. நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. அதில் தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையும் போட்டுடலாம். இல்லை கடைசியாக போட்டு கூட இறக்கலாம். அந்த மசால் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு அந்த பச்சை வாசம் போன பிறகு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி நிறையா ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும். வாழைக்காய் சின்ன சின்னதாக நம்ம அறுத்துருக்கறனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் விட்டால் போதும். இந்த தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், சீக்கிரமாக வெந்துடும். என்னோடய சேனல் ஜீஜீ அடுப்பங்கரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாழைக்காய் சாப்ஸ் ரெடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.